ஏய், ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? இங்க பாரு, ஷூ எடுத்து வைக்காம இருக்கு, பேக் அப்படியே இருக்கு, டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. நான் போயிட்டு வரக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கீங்க.
எடுத்து வச்சுக்கலாம் போ மாமி.
நான் வரும்போது எடுத்து வச்சிருக்கணும் சொல்லிட்டேன். எல்லா வேலையும் நாம தான் பார்க்கணும், எதையுமே எடுத்து வைக்க மாட்டாங்க. டிவி போட்டால் வந்தது வந்து டிவியே தான். நாம தான் எதையெல்லாம் மடிச்சு வைக்கணும், எல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்க சொன்னா எடுத்து வச்சாதானே. Madhu தம்பி, என்ன சொன்னாங்க ரெண்டு பேரையும்? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அதை எடுத்து வைக்க சொன்னேன்ல, டிவியே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் எடுத்து வைங்க போய்.
நான் கரண்ட் போனாதான் போய் எடுத்து வைப்போம், இல்லைன்னா எடுத்து வைக்க மாட்டோம்.
ஆமா, கரண்ட் போனது எடுத்து டிவி தான் பார்த்துருப்போம்.
டிவியை தான் பார்த்துட்டு இருப்போம்.
டிவியே பார்த்துட்டு இருப்பீங்க. பாருங்க பாருங்க, இன்னும் எவ்வளோ மணி நேரம் பார்க்குறீங்க நானும் பார்க்குறேன். என்ன பண்றது?
வேலைதான்.
இவங்கெல்லாம் இப்படி சொன்னா கேட்க மாட்டாங்க. இருங்க, நான் போய் ஒரு ஐடியா பண்ணுறேன். இருங்க இருங்க, கரண்ட் இருந்தால் தானே டிவி பார்ப்பீங்க. கரண்ட்டை கட் பண்ணுறேன். இப்போ எப்படி டிவி பார்க்குறீங்கன்னு நானும் பார்க்குறேன். அச்சச்சோ, என்னமாச்சு? கரண்ட் போயிடுச்சா? நான் அப்பவே சொன்னேன்ல, போங்க எல்லாம் எடுத்து வை. போ, கரண்ட் போயிடுச்சுல, போ எல்லாம் எடுத்து வை. ஷூ சாக்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வைங்க, போங்க. கரண்ட் போயிடுச்சுல, வேலையை முடிச்சுட்டு வாங்க. கரண்ட் வந்ததுக்கப்புறம் டிவி பார்க்கலாம். ஏய், ஏன் ரெண்டு பேரும் வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க?
கரண்டே வரல.
என்ன ஆச்சு?
வேலைலாம் செஞ்சுட்டோம் மாமி, ஆனால் கரண்டே வரல.
எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா? எடுத்து வச்சிட்டீங்களா? எல்லாம் முடிஞ்சா? கரண்ட் வரலையா?
ஆமாம்.
சரி, நான் வர வைக்கட்டுமா? இருங்க, கரண்ட் தானே இப்போ வரும். சரி, பாவம் போட்டு விட்டுருவோம். எப்படியோ கரண்ட் போச்சுன்னு சொல்லி எல்லா வேலையும் வாங்கியாச்சு. வேலையை செய்ய மாட்டேன்னு சொன்னேன், உங்கள் அம்மாவா கொக்கா.